ஹலோ மக்களே, அனைவருக்கும் வணக்கம். Welcome to Sathiya's jewellery collection. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஃபோமிங் நெக்லஸ் கலெக்ஷன்ஸுங்க. அப்படியே நைன் ஒன் சிக்ஸ் கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஒரு நெக்லஸ் பேட்டர்ன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிவிட்டு தொடர்ந்து வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கான கிவ் அவே கிஃப்ட் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஸோ இந்த வீடியோவுக்கான கிவ் அவே கிஃப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு காசு நெக்லஸ் தான். ஸோ இது வந்து உங்களுக்கு கம்மலோட வந்துடும். ஸோ இந்த நெக்லஸ் தான் வந்து இன்றைக்கான வீடியோவுக்கு கிவ் அவே கிஃப்ட்டுங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக லக்ஷ்மி இருக்கிற மாதிரியான ஒரு பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப சூப்பர்வான ஒரு லுக்கில் இருக்கும். ஸோ வேர் பண்ணால் கண்டிப்பாக அப்படியே ஒரு கோல்டு காசு நெக்லஸ் போட்டிருக்க மாதிரி தாங்க இருக்கும். இதுவுமே சேலுக்கு அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் பண்ணிக்கலாம். கிவ் அவே கிஃப்ட் வாங்குறதுக்கு எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாங்க. பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு லைக் நம்பரோட உங்கள் கமெண்ட்டை நீங்கள் ஷேர் பண்ணியிருக்கணும். ஷேர் பண்ணிட்டீங்கன்னா நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் யார் அந்த வின்னர் அப்படிங்கிறத அனௌன்ஸ் பண்ணிடணும். அண்ட் இங்கே போட்டிருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. பார்க்க போகிற ஃபஸ்ட்டு கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நெக்லஸ் தான். ஸோ இந்த நெக்லஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே ஒரு ஃபோமிங் லுக்லேயே வந்துடும். ஸோ ஃபுல்லாகவே வந்து சைடில் வர அந்த செயின்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹார்டின் பேட்டர்னில் ப்ளஸ் இங்கே வந்து உங்களுக்கு மூணு ரோஸ் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க, மூணு ஃப்ளவர்ஸ் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. வித் பென்டென்ட்டோட பென்டென்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரூபி அண்ட் எமரால்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. கீழே கோல்டன் பால்ஸ் வச்சுருக்காங்க. அண்ட் கோல்டில் இருக்கிற மாதிரியே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு இந்த ஒரு பிளேட் மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பர்வான ஒரு லுக்கில் இருக்குங்க. கண்டிப்பாக வேர் பண்ணால் ரொம்ப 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 ப்ரெட்டியாக இருக்கும். ஸோ இதோட கம்மல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு லுக்கில் இருக்குது. பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்க்ரூ டைப்பில் வந்துடும். கம்மல்லையுமே வந்து ruby emerald work with golden balls கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த பென்டென்ட் பேட்டர்ன்லேயே கொடுத்துருக்காங்க. நைன் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான், தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா மட்டும்தான். வித் கம்மலோட உங்களுக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாங்க. சூப்பர் டூப்பராக இருக்குது. வேணுங்கிறவங்க உடனே ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம். ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த ஒரு நெக்லஸ் தாங்க. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு அப்படியே எக்ஸாக்டாக உங்களுக்கு கோல்டு லுக்கில் இருக்குது பாருங்கள். அப்படியே நைன் ஒன் சிக்ஸ் கோல்டில் எப்படி வருமோ அதே மாதிரி இருக்குது. அண்ட் வெயிட் பார்த்திங்கன்னா ரொம்ப லைட் வெயிட்டுங்க. நெக்லஸ்க்கான கம்மல் எயிட் ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ் மட்டும்தாங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை ரீச் பண்ணி என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Just eight forty five rupees மட்டும்தான். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த ஒரு நெக்லஸ் தாங்க. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐம்பொன்னில் கிடச்சிரும். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு கீழே ரெண்டு அன்னப்பறவை இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. வித் மல்டி கலரில் கொடுத்துருக்காங்க. கீழே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒயிட் ஸ்டோனில் ட்ராப்ஸ் கொடுத்துருக்காங்க. இங்கே சைட்லலாம் உங்களுக்கு ஹார்ட் இன் ஷேப் கொடுத்துருக்காங்க. வித் பேக் செயினோட உங்களுக்கு ஜஸ்ட் ஃபைவ் டபுள் நைன் மட்டும்தான் வரும். ஃபைவ் டபுள் நைன் மட்டும்தான். வேணுங்கிறவங்க உடனே ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை ரீச் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா மட்டும்தான்.
ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நெக்லஸ் தாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அகைன் அப்படியே ஒரு கோல்டு லுக்லேயே இருக்குது. சைட்லலாம் பாருங்கள், உங்களுக்கு அந்த வித் ஹார்டின் செயினோட உங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி அரும்பு பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பேக் செயினோட வந்துடும். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா மட்டும்தாங்க. வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நெக்லஸ் தான். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு லுக்கில் வந்திருக்கும். சூப்பரான ஒரு லுக் இருக்கும். கண்டிப்பாக வேர் பண்ணால் அப்படியே ஒரு கோல்டு லுக் கிடைக்கும். இதுவுமே உங்களுக்கு ஃபோமிங் தான், ஃபோமிங்கில் வந்துடும். ஹார்டின் ஹார்டின் பேட்டர்னில் செயின் வந்துடும். அண்ட் பென்டென்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு உருவமும் இல்லாமல் ரொம்பவே ப்ரெட்டியாக வந்துடும். அண்ட் இதுக்கான கம்மல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு லுக்கில் இருக்கும். ரூபி எமரால்டு ஒர்க் பண்ணி ரொம்பவே அழகாக இருக்குது. வித் பேக் செயினோட உங்களுக்கு இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் எயிட் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான். எட்நூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நெக்லஸ் தாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு கேரளா நெக்லஸ். ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்குது. ஆக்சுவலாக போட்டிருக்கிறதே தெரியாது, அவ்வளோ லைட் வெயிட்டாக இருக்கும். கண்டிப்பாக எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா மட்டும்தான். இதுக்கு நீங்கள் வேணும் அப்படின்னா நம்ம சேனல்லே இந்த கம்மல் வந்து நம்ம போஸ்ட் பண்ணியிருப்போம். ஸோ இதுக்கு மேட்ச் பண்ணி போட்டால் ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ வேணும்னா இந்த கம்மல் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் ஐநூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான். ஸோ நீங்கள் வேணும்னா இதையும் சேர்த்து ஆர்டர் பண்ணிக்கலாம். கேரளா நெக்லஸ் மட்டும் உங்களுக்கு எயிட் டபுள் நைனுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நெக்லஸ் தான். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்மலோட வந்துடும். சூப்பரான ஒரு லுக்கில் இருக்குது பாருங்கள். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுநூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான். வித் கம்மலோட உங்களுக்கு வெறும் அறுநூற்றம்பது ரூபா மட்டும்தாங்க. இந்த நெக்லஸுமே பார்க்க ரொம்ப ப்ரெட்டியாக இருக்கும். அப்படியே ஒரு கோல்டு லுக்கில் இருக்கும். கண்டிப்பாக வந்து நம்ம வேர் பண்ணியிருக்கும் போது ஒரு ரெண்டு சவரன் இல்லை மூணு சவரன் வேர் பண்ணியிருக்க மாதிரி இருக்கும். ஸோ வேணுங்கிறவங்க இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். அறுநூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான். இப்போ நீங்கள் பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கிவ் அவே கிஃப்ட் வாங்குறதுக்கு எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸையும் பார்ட்டிசிபேட் பண்ண சொல்லுங்கள். கண்டிப்பாக அந்த லக்கி வின்னர் நீங்களாக கூட இருக்கலாம். ஸோ அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.